அனைவருக்கும் பார்த்துட்டு பதிவு என்ன அப்படின்னா, கரிசலாங்கண்ணி நெய் வள முறைப்படி சொன்னது செஞ்சது. இது வந்து கடுங்கார மூலிகை உப்பு, அதாவது கடுங்காரம் ஏற்றிய கரிசலாங்கண்ணி நெய். இது யோகம் தவம் பண்ணுறவங்க இந்த உள்நாக்கு திறக்கணும், யமன், அதாவது யமன் கோழைங்கிறது வெளியேற்றணும் அப்படின்றவங்க, உடம்புல கோழை அப்படிங்கிற விஷயம் இருக்கக்கூடாது, சளி, ஆஸ்துமா, இப்போ கல்லீரல் சம்மந்தப்பட்ட நோய், குடல் சம்மந்தப்பட்ட நோய், ரத்த சுத்தி, ரத்த விருத்தி, சத்து குறைபாடு, இத்தனை வகையான பிரச்சனை சரியாகணும்னு நினைக்கிறவங்க இது உள்நாக்குலேயும் தடவலாம், உள்ளேயும் சாப்பிட்லாம். இது ரெண்டு வகையான விஷயத்துக்கு பயன்படும். இது இன்னும் பல நோய்களை தீர்க்கும். இதை பற்றி அதிகமாக இப்போ சொன்னது வள்ளலார் தான் நம்ம சொல்லிக் கொடுத்தது. இதில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா, மூலிகை உப்பு வள்ளலார் கூறிய அதில் சில வகையான மூலிகை உப்பெல்லாம் சேர்த்து செஞ்சால் இன்னும் கடுங்காரமாக இருக்குது, இது நல்ல பலன் தரும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த முறைப்படி செஞ்சுருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். கடுங்கார மூலிகை உப்பு, கரிசாலை நெய். இது பல்வேறு வகையான நோய்களை தீர்க்கும். கண் நோய் தீர்க்கும், காது சம்மந்தப்பட்ட நோய், அனைத்து நோயும் தீர்க்கும்.